நாங்கள் பாடசாலைகளில் ஆசிரியர் பணியினை மேற்கொள்ளுகின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று தேசிய ரீதியிலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நாங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி அமைதியான முறையிலே ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் இன்று செய்கின்றோம். என்னென்று சொன்னால், நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டு பின்னர் பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் வெற்றிடத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் பாடசாலைகளிலே ஆசிரியர் பணிக்காக இணைப்பு செய்தோம். இன்னும் ஐந்து வருடங்களாக நாங்கள் ஆசிரியர் பணியில் ஈடுபட்டிருக்கும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நாங்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ற நியமனத்தின் பேரில் எங்களுக்கு ஆசிரியர் நியமனம் இன்னும் வழங்கப்படவில்லை. மேலும் நாங்கள் கடந்த அரசாங்கங்களினால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு பட்டு பட்டு இன்று நாங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி அமைதியான முறையிலே கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு பட்டதாரி, ஐந்து வருடங்களாக நாங்கள் பட்டத்தை நிறைவு செய்து கொண்டு, அதுவும் எங்களிலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது டிகிரியும் வச்சுக்க மாஸ்டர் டிகிரி முடிச்சாக்களும் இருக்கிறாங்க. ஆனால் இலங்கை அரசாங்கம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் தகமையின் அடிப்படையில் வந்து தொண்டராசிரியர்கள் வந்து ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வாங்குகின்ற வேளையிலும் நாங்கள் ஒரு பட்டதாரியாக இருந்தும், அதாவது ஐந்து வருடங்களாக ஆசிரியர் சேவையினை புரிந்து பயிற்சி பெற்றும் எங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை தருவதற்கு அரசாங்கம் தயங்குகின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் எந்த செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை. கவனஈர்ப்பு முறையிலே கவனஈர்ப்பு முறையிலே நாங்கள் எங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி நாங்கள் இன்று மன் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மடு மற்றும் மன்னார் கல்வி வலய பாடசாலையில் இணைக்கப்பட்டுள்ள ஆசிரியர் அபிவிருத்தியோத்தர்கள் இன்று மன்னார் செயலகத்துக்கு முன்பாக ஒரு பாரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக எங்களோட எஜுகேஷன் டிபார்ட்மெண்டால உள்வாங்கப்பட்டு அப்படியே ஒவ்வொரு ஸ்கூல்கள்லையும் இருக்கிற பாடம் ரீதியாக இருக்கிற காடரின் அடிப்படையில் இந்தந்த பாடங்களுக்கு ஆட்கள் தேவை, அதனால நீங்கள் எல்லாம் இந்தந்த ஸ்கூலில் போய் படிப்பீங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டாங்க. அப்போ நாங்கள் போய் எல்லாம் படிப்பிக்கிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு, அதாவது இப்போ தேசிய மட்டத்தில் நடத்தப்படுற ஸ்காலர்ஷிப் பரீட்சையாக இருந்தாலும் சரி, ஓஎல் பரீட்சையாக இருந்தாலும் சரி, ஏஎல் பரீட்சையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நாங்கள் எங்களோட முழு அர்ப்பணிப்போட பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு ஓ லெவல் ஏ லெவல் ரிசல்ட்ஸில் நூறு வீதம் காட்டுறோம். பிள்ளைகளை கேம்பஸுக்கு அனுப்பி இருக்கிறோம். பாடசாலையில் ஆசிரியர்களால் மேற்கொள்ளப்படுற அனைத்து விடயங்களும், அது வகுப்பாசிரியராக இருக்கிறதா இருந்தாலும் சரி, டாப்பு வேலையாக இருந்தாலும் சரி, ரிப்போர்ட் வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது கணிப்பீடு பகுதியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை என்ன என்ன தேசிய மட்டத்தில் போட்டிகளுக்கு தமிழ் தின போட்டி, விஞ்ஞான போட்டி, கணித விஞ்ஞான போட்டி, வரலாறு போட்டி, என்ன போட்டியாக இருந்தாலும் அதுக்கு ஆயத்தப்படுத்துறது எல்லா போட்டிகளும் எல்லா பரீட்சைகளுக்கும் நாங்கள் தான் முன்னுக்கு நிற்கிறோம்.
என்னன்னு சொல்றேன்னு சொன்னா, எங்களை இப்ப அஞ்சு வருஷமா அபிவிருத்தி உத்தியோகத்தர் அடிப்படையிலேயே டீச்சரா வச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு எங்களுக்கு டீச்சிங் அப்பாயின்மெண்ட் தாங்கன்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்றீங்க. எங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு தான் நீங்க எடுப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க. அபிவிருத்தி உத்தியோகத்துல அனுப்பும் போது எங்களுக்கு ஆசிரியர்களுக்காக உங்களுக்கு ஒன்றரை வருஷம் பயிற்சி தாரோம்னு அதுல ஒரு பயிற்சி பதினொன்று பட்டதாரின்னு அதுலயும் ஒன்றரை வருஷம் எங்களுக்கு வச்சிருந்தீங்க. அப்ப இவ்வளவு நாள் நாங்க செய்த ஆசிரியர் வேலைகள்ல எங்களுக்கு ஆசிரியர் ஆகிறதுக்குரிய தகுதி கிடைக்கலையா? நீங்க அதுல பார்க்க இல்லையா? நாங்க டீச்சர் ஆகிறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா? இதுக்கு பிறகு ஒரு எக்ஸாம் வச்சு தான் எங்களை டீச்சரா நீங்க ஆக்கணும்னு இருக்குதா? நீங்க நார்மலா ஏ லெவல் பாஸ் பண்ணவனுக்கு எக்ஸாம் எழுதி அவனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தொண்டர் ஆசிரியர் நியமனத்தை கொடுக்குறீங்க. நாங்க பட்டதாரிகள் அஞ்சு நாலஞ்சு வருஷம் பல்கலைக்கழகங்கள்ல படிச்சு நல்ல கிளாஸ்ல பாஸ் பண்ணி சில பேர் டெமோவா இருந்தாக்கெல்லாம் இருக்கிறாங்க. கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணாக்கள், செகண்ட் செகண்ட் அப்பர் டிவிஷன்ல பாஸ் பண்ணாக்கெல்லாம் இங்க இருக்கிறோம். ஸ்பெஷல் டிகிரி முடிச்சாக்கெல்லாம் இருக்கிறோம், செகண்ட் டிகிரி முடிச்சாக்கள் இருக்கிறோம். அவ்வளவு பேரும் இங்க வந்து படிப்பிக்கும் போது எங்களுக்கு ஒரு டீச்சிங் அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குது? அடுத்தது நீங்க இப்போ எங்களை அப்பாயின்மெண்ட் தரும்போது நீங்க தார காலத்துல இருந்தா திருப்பி எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க போறீங்க. எங்களை அஞ்சு வருஷமா நாங்க செய்யற அந்த வருஷத்துக்குரிய வேலையை நீங்க எக்ஸ்பீரியன்ஸா எடுக்க போறதே கிடையாது. அடுத்தது ஒரு ஒரு ஸ்கூல்ல டீச்சர் காணோம், ரெண்டு ஸ்கூல்ல டீச்சர் காணாண்டு நாங்க ஒரு ஆள் ரெண்டு ஸ்கூலுக்கு பார்ட் டைமா போறோம். அப்ப எங்களோட தேவையின் அடிப்படையில உங்களுக்கு நாங்க டீச்சரா தெரியிறோம். உங்களுக்கு நாங்க டீச்சிங் அப்பாயின்மெண்ட் தரும்போது நாங்க அபிவிருத்தி உத்தரவா தெரியிறோம். சம்பளமும் எங்களை எங்களை பொறுத்தவரை சம்பளம் டெவலப்மெண்ட் ஆபீசர் சம்பளம், நாங்க செய்யறது முழுக்க டீச்சர் வேலை. அப்ப எங்களுக்கு என்ன நியாயம்? என்ன என்னத்தை எடுத்தாலும் ஒரு டீச்சர் போகும்போது நீங்க டெவலப்மெண்ட் ஆபீசர் நீங்க போங்க, செமினாருக்கு போகணும், பேப்பர் கரெக்ஷனுக்கு போகணும், என்ன என்ன பிள்ளைகளுக்கு என்ன நிகழ்ச்சினாலும் கூட்டிக் கொண்டு போகணும். நீ உங்க சொந்த லீவ்ல எடுத்துக்கொண்டு பிள்ளைய கூட்டிக் கொண்டு போ, எல்லாம் செய்யணும். ஆனா நாங்க டெவலப்மெண்ட் ஆபீசர் அபிவிருத்தி உத்தியோகத்தர், நாங்க பாடசாலைகள்ல தானே இருக்கிறோம். முழுக்க முழுக்க ஸ்கூல்ல தான் உங்களுக்குரிய வேலை முழுக்க முழுக்க நாங்க தான் செய்து தரோம். எங்களை பொறுத்தவரை நாங்க தான் இன்னும் ஸ்பெஷலா செய்யறோம்னு நினைக்கிறோம். இருக்கிற டீச்சர்ஸை விட நாங்க நல்லா செய்யறோம்னு நினைக்கிறோம். ஆனா எங்களுக்கு நீங்க டீச்சர் அப்பாயின்மெண்ட் தாரீங்க இல்லை. இனிமேல் இல்லாத மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருக்கிறோம் நாங்க. ஏனெண்டா என்ன வேலையை செய்து முடிச்சாலும் கடைசி நேரத்துல எங்களை கொண்டு வந்து எங்க முடிக்க போறீங்க? நீங்க டீச்சர் இல்ல, நீங்க வர இயலாது, நீங்க இதுல சைன் பண்ண இயலாது. முழுக்க முழுக்க ஏ லெவலுக்கு ஒரு பிள்ளைய தயார்படுத்தி நாங்க விட்டுருப்போம், அங்க சைன் பண்றதுக்கு நாங்க போக இயலாது. ஏன்னா நீங்க டீச்சர் இல்ல, அந்த பாடத்துக்குரிய ஒரு டீச்சர் இருப்பாங்க, அந்த டீச்சர் தான் சைன் பண்ணணும் எக்ஸாமுக்கு. ஏன்னா நீங்க டெவலப்மெண்ட் ஆபீசர். அவ படிப்பிச்ச ஏன்னா எங்களுக்கு எந்த நியாயம்? படிப்பிச்ச எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே. அந்த பிள்ளை கேம்பஸுக்கு போயிடும், ஆனா பேர் யாருக்கு? அந்த பாடத்துக்குரிய டீச்சருக்கு. படிப்பிச்ச டெவலப்மெண்ட் ஆபீசர் எங்களை போட்டு அப்படியே புறந்தள்ளி விட்டுறாங்க. இது நியாயம் இல்லாத வேலை. நாங்க அரசாங்கத்துல கேட்கறது என்னன்னு சொன்னா, எங்களை அஞ்சு வருஷமா development officer teacher, development officer நீங்க டீச்சர் வேலை இப்படி சொன்னீங்கல்ல, அவ டீச்சர் வேலையே தாங்க. எங்களுக்கு எக்ஸாம் தேவையில்லை, எங்களுக்கு இதுக்கு பிறகு ஒரு எக்ஸாம் தேவை இல்லை.
நிரந்தரமான நியமனத்தை உடனே நேரடியா தர சொல்றோம். எங்களுக்கு நேர்முக தேர்வு எல்லாம் வச்சு தான் நீங்க எடுத்தீங்க, எங்களோட தகுதியெல்லாம் வடிவா பாத்துட்டீங்க. வேணும்னா டிகிரி சர்டிபிகேட் நாங்க படிப்பித்த ஸ்கூல்கள்ல போய் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், எங்களோட வேலையோட தரத்தை கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலையை
தேவை கருதி தான் இடமாற்றம் செய்து இது வரைக்கும் நாலு ஸ்கூல் போயிட்டேன் சார். இந்த அப்பாயின்மெண்ட்.